யூடியூப் அல்கரதம் எப்படி வேலை செய்யுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? யூடியூப் அல்கரதம் எப்படி நீங்கள் அப்லோடு பண்ணுற வீடியோவை ஸ்ப்ரெட் பண்ணுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? முதல்ல நீங்கள் அப்லோடு பண்ணுற வீடியோ யூடியூப் அல்கரதத்தின் மூலமாக ஒரு குறிப்பிட்ட பர்சனுக்கு அனுப்பப்படுது. அவர் அந்த வீடியோவுக்கு நல்லா லைக் பண்ணிட்டார், இல்லை கமெண்டு ஷேர் பண்ணினார் அப்படின்னா உடனே யூடியூப் அல்கரதம் உங்களோட வீடியோவை 3 பேருக்கு ஷேர் பண்ணுது. அந்த 3 பேரும் நல்ல குட் ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா உடனே அந்த வீடியோ ஆல்கரதத்தின் மூலமாக வேகமாக ஒரு 200-300 பேர்த்துக்கு ஷேர் ஆகும். அதே அவங்க பண்ணுற ரெஸ்பான்ஸ் நல்லா இருந்துச்சுன்னா அது உடனே மறுபடியும் அந்த ஆல்கரதத்தின் மூலமாக ரெஸ்பான்ஸ் பண்ணாங்கன்னா மறுபடியும் அந்த வீடியோ யூடியூப் ஆல்கரதத்தின் மூலமாக மிகவும் வேகமாக இன்னும் அதிக மக்களுக்கு, அதாவது வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கிற மக்களுக்கு அந்த ஆல்கரதம் ஸ்ப்ரெட் பண்ணிவிடும். அதனால தான் சில வீடியோக்கள் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகுது. ஏன் அப்புறம் சில வீடியோக்கள் கம்மியாக ஸ்ப்ரெட் ஆகுது, அதாவது வியூஸே போக மாட்டேது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்லோடு பண்ணுற வீடியோ அந்த ஒரு குறிப்பிட்ட பர்சனுக்கு அனுப்பும்போது அவர் லைக் பண்ணல, ஷேர் பண்ணல, கமெண்ட் பண்ணல அப்படின்னா அந்த வீடியோ ஆல்கரதம் அந்த வீடியோவை ஒரு ஃபெயிலியர் வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி மிகவும் ஸ்லோவாக அனுப்புறக்க ஆரம்பிப்போம். இதனால் நம்ம வீடியோ வெளியே போகிறது கூட ரொம்ப இதாகும். அதனால் வீடியோ ரெடி பண்ணும்போது கரெக்டாக ரெடி பண்ணணும். டிஸ்கிரிப்ஷனில் எழுதுறது, கீவேர்டு யூஸ் பண்ணுறது, அது மாதிரி எல்லாமே கரெக்டாக பண்ணால் தான் அந்த வீடியோ போகும். கரெக்டாக பண்ணிங்கன்னா வீடியோ கண்டிப்பாக போகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன்.